விநாயகரை, முழு முதற் கடவுள் விநாயகரை வணங்கும் பொழுது நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும், நினைத்த காரியங்கள் நடக்க வேண்டும். நாம எதை நினைக்கிறோமோ அதன் அதை வெற்றிகரமாக முடித்து கொடுக்க வேண்டும் அப்படின்னா நீங்க விநாயகரை வணங்குவது மிகப்பெரிய சிறப்பை தரும். விநாயகருக்கு என்னென்ன வேண்டிக் கொள்ளலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேங்காய் மாலை போடுவதாக வேண்டிக் கொள்ளலாம். அந்த எண்ணிக்கை உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அதனை நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். இது வந்து உங்களுக்கு நிறைய வெற்றிகளை அள்ளி கொடுக்கும். நீங்க வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறிய பின்பு நீங்கள் இதனை செய்து கொள்ளலாம். இந்த வேண்டுதலை செய்யும் பொழுது அங்குள்ள பக்தர்களுக்கு இனிப்பு வகைகள் ஏதாவது நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது மிக மிக நல்ல விஷயமாக இருக்கும். அடுத்ததாக விநாயகருக்கு என்ன வேண்ட வேண்டும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உங்க வீட்டுல விநாயகருக்கென்று ஒரு சிறிய விநாயகர், அந்த எந்த விநாயகரா இருந்தாலும் மிகச்சிறிய அளவுல விநாயகர் வாங்கி அதை நீங்க தண்ணியில வச்சு அருகம்புல் சாற்றி நீங்கள் நினைத்ததை அவருக்கு அவருடைய மந்திரங்கள் உச்சாடனம் செய்து, அதாவது ஔவையார் ராகவல் அப்படி உச்சாடனம் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல விஷயமாக உங்களுக்கு நினைத்தது நிறைவேறும். இந்த தண்ணியை டெய்லி மாத்திக்கலாம். டெய்லி நீங்க அந்த தண்ணியில வைக்கலாம். இன்னும் உங்களுக்கு முடியும்னா நீங்க பன்னீர் அதுல கொஞ்சம் ஊற்றி பன்னீர் ரோஜா இதழ்களை நீங்க அதுல போட்டு விநாயகருக்கு நல்ல ஒரு அன்பாக ஆசையாக அவரை வணங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி விநாயகரை வழிபாடு செய்யலாம். இது உங்க வீட்டுல செய்யும் பொழுது விநாயகருக்கு ரொம்ப ஒரு பிடித்த விஷயமாக இருக்கும், நன்றாக இருக்கும். இந்த நீரை தினம் தினம் மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றும் பொழுது நன்றாக விநாயகரையும் கழுவிக்கொள்ளலாம். விநாயகருக்கு அருகம்புல்லினால் ஆன கிரீடம் வாங்கி நீங்கள் அருகும் விநாயகருக்கு கொடுக்கலாம். இதுவும் உங்கள் கோரிக்கைகளை எளிதில் நிறைவேற்றி கொடுக்க நல்லதாக இருக்கும். இப்படிப்பட்ட சிறிய சிறிய விஷயங்கள் தான், ஆனால் உங்களுக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்று வாழைப்பழங்கள் வாங்கி கொடுப்பதாக விநாயகருக்கு வேண்டிக் கொண்டால், அதாவது வாழைப்பழத்தார் வாங்கி நீங்க ஒவ்வொரு பக்தர்களுக்கும் ஒன்று ஒன்றோ ரெண்டோ உங்களால் முடிந்ததை கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும். இது வந்து சங்கட சதுர்த்தி அன்று நீங்கள் செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்படி மிக சுலபமான வகையில விநாயகரை வழிபட்டால் நீங்கள் நினைத்தது நிறைவேறிவிடும். இந்த பிரச்சனையாக இருந்தாலும் நியாயத்திற்கு உட்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான் இதுல நாம இந்த வீடியோ பதிவுல நாம பார்த்தோம். Thank you.